நினைச்சாங்க. அஞ்சாவது ஆறாவது மண்டலத்தை நம்ம தப்பி தவறி நுழையக்கூடாதுன்னு நினைச்சாங்க. சென்னை மாநகராட்சியினுடைய எடுபிடி தொழிற்சங்கங்கள் நமக்கு எதிராக விஷத்தை கக்கினார்கள், பிரச்சாரம் செய்தார்கள். ஒருபோதும் நாம் எந்த சங்கத்தையும் குறை சொல்வது கிடையாது. எது நடந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு அஞ்சாவது மண்டலம் ஆறாவது மண்டலம் தனியாருக்கு போகாது என்று சொல்லி களத்தில் நிற்பது உழைப்போர் உரிமை இயக்கம் LTUC. குமரகுருபரனை கொண்டு வந்துட்டாங்க, நம்மளை காலி பண்றதுக்கு கொண்டு வந்தாங்களாம். அவரு சொன்னா எல்லாரும் ஆர்டர் போட்டு முடிச்சுட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வயிற்று எடுத்துட்டு தான் போயிடுவாராமா. மனுஷன் வந்தாரு, 1ஆம் தேதி ஒரு ஆப்னு கொண்டு வந்தாரு. ஆப்னா நம்ம போய் போட்டோ கொடுக்கணும். போட்டோ கொடுத்த உடனே மாசம் மாசம் நம்ம கரெக்டா சம்பளம் வந்துருமாமா. நம்ம பதிலுக்கு ஒன்னே ஒண்ணுதான் கேட்டோம், ஆறாவது மண்டலம் இந்த மாசத்துக்கு பிறகு தீர்மானம் இல்ல, அடுத்த மாசம் வேலையே இருக்குமான்னு எனக்கு தெரியல, போட்டோக்கு எதுக்கு போஸ்ட் கொடுக்கணும்? இதான் நம்மளோட கேள்வி. இல்ல உங்களுக்கு சம்பளம் ஒழுங்கா வரதுக்காக. நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் நம்ம சங்கம் 7ஆம் மண்டலத்துல வந்ததுல இருந்து 5 தேதிக்குள்ள நமக்கு சம்பளம் வந்துட்டே இருக்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, பூ கட்ட போறாங்க, இந்த வேலையில இருந்து வேற வேலைக்கு பார்க்க போறாங்க. கரெக்ட் தான், நான் பூ கட்ட போறோம், வீட்டு வேலை பார்க்க போறோம், எல்லா வேலையும் பார்க்க போறோம், எங்களுக்கு சென்னை மாநகராட்சி சம்பளம் பத்தல. ஆனா ஒண்ணு, எங்க தூய்மை பணியை நாங்க செஞ்ச பிறகுதான் அடுத்த வேலைக்கு போவோம். நம்ம ஜனங்க உழைச்சி பழக்கிற ஜனங்கயா, உன்ன மாதிரி கான்ட்ராக்டுக்கு சலாம் போட்டு கை கட்டி நின்னு எடுபடியா லஞ்சம் வாங்கி பழக்கக்கூடிய கூட்டம் எங்க கூட்டம் இல்ல. ஸ்பெயின் கம்பெனி எடுத்துட்டு வருவான்னு பயமுத்துறாங்க, அர்பேசர் சுமித்தை கொண்டு வருவான்னு பயமுத்துறாங்க. அல்லா அயோத்தியா ரேமி ரெட்டி ராம்கி கம்பெனி 4500 கோடி டேர்ன் ஓவர், ஆந்திரா கம்பெனி கொண்டு வரேன்னு எடுத்துட்டு வரேன்னு சொல்றாங்க. முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் 19/1/2021 அன்று இதே ராம்கிக்கும் இதே அர்பேசர் சுமித்துக்கும் எடப்பாடி அவர்கள் தனியாருக்கு விடும்போது என்ன சொன்னீர்கள் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். என்ன சொன்னீங்க? தனியாருக்கெல்லாம் விடாம இவங்களெல்லாம் நிரந்தரப்படுத்தணும், என்ன இல்லம் தொழிலாளர்களை உடனே பணி நிரந்தரப்படுத்தணும். வடிவேலு சொல்ற மாதிரி அப்ப பேசுனது ஒரு வேற ஒரு வாய், இப்ப பேசுறது ஒரு வேற ஒரு வாயா? எங்களெல்லாம் பார்த்தா இலக்காரமா இருக்கா? நாங்க உடம்புல ரத்த சதையோட சேர்த்து தன்மானத்தையும் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் நாங்கள். சென்னையோட பூர்வ குடிகள் நாங்கடா. சென்னையோட பூர்வ குடிகள், சென்னையோட வேறு எங்களுது, ஆதி திராவிட மக்களுடையது, ஆதி ஆந்திரா மக்களுடையது. இன்னைக்கு நீ சென்னையில மேயர் பிரியாவ நீங்க இன்னைக்கு மேயர் அறிவிச்சிருக்கீங்கன்னா சென்னை எங்களுடைய கோட்டை, எங்களுடைய வேறு.
உழைச்ச ஜனங்க, கருப்பு தோலோட சூரியனை சுமந்தவங்க, உழைச்சு மட்டுமே பிழைக்க தெரிஞ்சவங்க, திருடி பிழைக்க தெரியாதவங்க. எங்க கூட்டம் இங்க இருக்கு. எங்க கூட்டம் தான் இந்த களத்துல நிக்குது. நீ எங்களோட மோதுற. குமரகுருபரன் அவர்களே.